Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். Psalm chapter sixteen verse eight. அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. Because he is at my right hand, I will not be shaken. Hallelujah. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில மனிதர்கள் மேல அதிகமான அன்பு செலுத்துவாங்க, அவங்கள ரொம்ப நம்புவாங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க இவங்க பக்கத்துல இருந்தா ரொம்ப அவங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க பக்கத்துல இல்லை அப்படின்னா இது ஒரு விதமான ஒரு சோகம் அவங்களுக்குள்ள இருக்கும். சில சமயம் அந்த மனுஷங்க உலகத்தையே விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவங்க என் கூடயே இல்லையே, இனி நான் எப்படி வாழ போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒட்டஞ்சு போய் அவங்க ரொம்ப துக்கத்தோட இருப்பாங்க. வேதவசனம் சொல்கிறது, கர்த்தர் உங்களோட இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை அசைக்கப்படாது. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறதுனால நீங்க எந்த காரியத்திலையும் தோற்று போக மாட்டீங்கன்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்ப இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில மனுஷங்களை நம்பி இருந்துக்கலாம், நீங்க மனுஷங்க உங்க கூட இல்லாமல் போயிருக்கலாம். அதனால என்னுடைய வாழ்க்கை தடுமாறி கொண்டு போய்கிட்டு இருக்குன்னு நினைச்சு நீங்க கவலையோட இருக்கிறீங்களா? இன்னைக்கு இயேசு உங்களோட கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை அசைக்கப்படாது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த தடுமாற்றங்கள் எல்லாம் மாறி போகும். ஒரு சாதாரண ஒரு மனுஷங்க உங்க கூட இருந்து இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க உங்களை கைட் பண்ணாங்க. அந்த மனுஷங்க இல்லாம போயிருக்கலாம். ஆனா ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து கொள்வார். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, பிள்ளைங்க வாழ்க்கையில அநேக இழப்பின் நிமித்தம் அவங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க. அந்த எல்லா காரியத்தையும் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. நீங்க பிள்ளைங்களோட கூட இருக்கிறீங்க. பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாதபடி ஆண்டவரே நேர்த்தியான பாதையில வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். மனுஷங்க உங்க கூட இல்லாம போகலாம், ஏசப்பா எல்லா நாளும் உங்களோட கூட இருக்கிறார். சந்தோஷமா இருங்க. God bless you. Have a blessed day.